Camera rolling sir. Action.
இந்த ப்ராடக்ட் கேக்ரான் மைக்ரான் கம்பெனில இருந்து உருவானது. இதை நீங்க 3 மணி நேரம் உபயோகிச்சா போதும், உங்க உடம்புல இருக்கிற கலோரிகள் 25ல இருந்து 75% வரை குறையும்.
யார் அவங்க?
ஏ ஆதவ், அறிவில்ல உனக்கு? நான் இந்த மாடலிங்க பண்றேன்.
அண்ணா தயவு செய்து வாங்கண்ணே. யோ உட்காருங்க.
அட போப்பா.
முட்டையை உடைச்சனா.
எப்பதான்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டீங்க?
ஜியானே, ஒரு கிலோ கறி போடுங்க.
ஜியாண்ணே ஒரு கிலோ கறி போடுங்க.
செம்மையா இருக்கான், கரெக்ட் பண்ணலாம் போல இருக்கு.
பொண்ணு சூப்பராக மட்டன் சூப்பில் வர லெக் பீஸ் மாதிரி இருக்காளே.
தம்பி ஒரு கிலோ கறி போடுப்பா.
லைப்ரரிக்கு வந்திருக்கோம், கறி கடைக்கு தானே வந்திருக்கோம், ஏதாவது பேசலாம்ல.
கல்லீரல் எல்லாம் வேண்டாம், நல்லா சதையா போடு.
சிக்கன் சாப்பிட்டு தான் உடம்ப சிக்கன் வச்சிருக்காளோ. ம், நம்மளே ஏதாவது சாப்பிடுவோம்.
தம்பி சீக்கிரம்ப்பா.
நீங்கள் அவந்திகா தானே?
நீங்க ஆதவ் தானே?
ம், you want? ம். ஏய், நீங்கள் அவந்திகா தானே?
நீங்க ஆதவ் தானே?
யா.
சிவண்ணே, நம்மளுக்கு ஒரு கிலோ கறி கொடுங்க. நல்லா லெக் பீஸா போடுங்க. போட்டு வாங்கி வந்துடுறேன்.
கார்த்திக்,
கார்த்திகா யாரா இருக்கும்?
கார்த்திக் எங்க போனா?
ஏய், நீங்கள் அவந்திகா தானே?
நீங்க ஆதவ் தானே? ஜியானே, 3 கிலோ கறி போடுங்க.
ஜியாண்ணே 3 கிலோ கறி போடுங்க.
கறி காலி ஆயிடுச்சு, இடத்த காலி பண்ணுங்க.
ஏங்க ஒன் செகண்ட், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். யாருங்க அந்த கார்த்திக்?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
ஏங்க நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, இங்கே இருங்க, நான் கறி வாங்கிட்டு வந்துடுறேன். சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க கறி. ஐயோ இரு இரு, கறி நாய் பிடிக்கிட்டு போயிடுச்சு.
ஆதவ், ஆதவ்,
ஏ லாபே, ஏ லாபே, ஏ விடு, ஏய் அங்க கிடைக்காது. இந்தாங்க உங்க கறி.
இந்த கறியே அந்த நாய்க்கு தான்.
ஆ
அந்த நாய் பேர் தான் கார்த்திக்.
முட்டையா இருந்தா செருப்பால அடிப்பேன் வைய.
டான், எனக்கு இன்னொரு ஓட்கா.
முகூர்த்த டைம் ஆச்சு, அவனே போயிட்டா ஓட்கா கேக்குற ஓட்கா. ஏய் வாங்கடா, அவனுக்கு அவசரம் கூட நம்மளுக்கு இல்ல. வெளியேறா போடா போடா, ஃபைனல்ஸ் நான் நிக்கிறேன் போடா.
தூக்குடா, மேல தூக்குடா.
டான், டேய் டான்.
எந்த நாதாரி இந்த வேலையை பண்ணான்னு தெரியல. ச்சே,
அவங்க தான் தீபாவளி பட்டாசு வெடிக்கிற பசங்க. நம்மள மாதிரி பெட்ரோல் பம்பு நாட்டு வெடிகுண்டு போற வழியில போடுற பசங்களா அவங்க?
டேய் என்னடா தேங்காயில தண்ணியே இல்ல?
நேரம் வந்துச்சுப்பா.
தேரம் வந்தா தண்ணி இருக்காது கேள்விப்பட்டுக்கிறேன், தேங்காய் எப்படா இருக்காது?
அதானே.
போய் இன்னொன்னு வெட்டலாம்.
ஏய் ஏய் டான், எனக்கு முத்துன இளநி வேணும். முத்துன இளநி வேணும்.
ஏண்டி ஏற்கனவே நீ முத்துந்து போதாதா? இளநீலாம் வேஸ்டா போயிடும், ஒழுங்கா போயிடு.
ஏய் டான்.
போ.
ஏய் ஏய், இந்த எல்லையில தண்ணி இல்ல.
டேய் இல்ல, அதான் சொல்லிட்டேன்ல,
என்ன அடிச்சு
மூடிட்டு போடா. ஏய் ஏய் குண்டு பையா.
அண்ணா, ஃபர்ஸ்ட் இவன்ட்ட தானே என் லவ் சொன்னேன்.
இவன் கிட்டயா? டேய், நான் ஏதோ பொண்ணுகிட்ட சொன்னேன்னு நினைச்சுனுக்குறேன்.
அண்ணா, நான் லவ் பண்ற விஷயத்தை இவன்ட்ட சொன்னேனே.
அந்த விஷயத்தை ஒழுங்கா சொல்றா, மேல சொல்லு.
அதானே, நான் அவளை எப்படிலாம் லவ் பண்ணேன் தெரியுமா?
சாரி சாரி சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட்டா வந்துட்டேன்னு கோவமா?
கேக்குறா பாரு கேள்வி. Hey, it's okay sweet.
Excuse me sir, one chicken sandwich, coffee, brownie, vanilla ice cream.
ஏய், இந்த ரிங் செமையா இருக்கு.
இதையே எத்தனை தடவை சொல்லுவேன்?
ஏய் ச்சே, என்னையா டச் பண்ண கூட விட மாட்டீரா?
நான் உங்ககிட்ட மொபைல் கேட்டேன்ல.
வெயிட்.
Wow, amazing. செம்ம.
ஆப்பிள் ஃபோனு இப்போ டச் பண்ண விடுவா. டச் ஒர்க்காதா? ஹேய், நல்லா இருக்குல்ல? You like it?
Hey, coming Sunday உன் பர்த்டே இல்ல?
எஃபியில் பார்த்தியா?
பர்த்டே பாய்க்கு என்ன கிஃப்ட் தரலாம்?
என்ன கேட்டாலும் தருவியா?
யா ஷூர்.
அப்ப
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னன்னு சொல்லு.
பர்த்டே அன்னைக்கு மட்டும் தான் தருவேன்.
ஓகே. கிஸ் கொடுத்தாளா? கிட்ட வராதனா?
என்னதான்டா நடந்துச்சு? கிஸ் குடுத்தியா இல்லையா?
குடுக்கல.
ஏய் போட்டியா?
தெரியா?
என்ன
முத்தத்தை போட்டியா?
இல்ல.
அதாவது அந்த காலத்துல எத்தனை பேரை போட்டிருக்கேன் தெரியுமா? மண்டையில சொன்னேன்டா. ஆமா, நீ யாரு? தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. ஏன் இதையும் குடிக்க கூடாதா?
போணுமாப்பா?
ஏய், முத்தத்தை குடுத்தியா இல்லையாடா?
ஏன அன்றொரு நாள், அதாவது அன்னைக்கு ஒரு நாள்
இன்னொரு
கருமம். என் பர்த்டே அன்னைக்கா பண்றீங்க சொல்லணும்.
பாவம் இவன், அடுத்த கிஸ்ஸுக்கு இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணும்.
நான் பண்ணி ஆனாலும் பரவாயில்ல.
சாம்பு மாவன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், கொடுத்துட்டே இருக்கிறேன் கிஸ்ஸே. உன் பேர் என்ன ஏதோ சொன்னாங்களே, அமெரிக்காவோ அமெரிக்காவோ ஏதோ. அவந்திகா. இதுக்கு மேல கொடுத்த கிஸ்ஸைய உனக்கு விடுவேன்க்கா.
சிம்பிளா கோயிலில் கல்யாணம், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ரெசார்ட்டில் பார்ட்டி, ஈசிஆரில் ஒரு பெரிய வீடு. ஓகேல? என்ன மாதிரி ஒரு அழகான பையன், உன்ன மாதிரி க்யூட்டாக ஒரு பொண்ணு. ஓகேவா?
கண்டிப்பா.
என்ன விட்டுற மாட்டேல்ல?
லூசு லூசு, இப்படி பேசின நான் செத்து போயிடுவேன். எனக்கு நீ மட்டும் போதும்.
இல்ல, என்னை விட்டுற மாட்டேன்னு தான் கேட்டேன்.
இனிமே இப்படி கேட்ட இங்க இருந்து குதிச்சு செத்து போயிடுவேன். I'll die.
சாவடி சாவு, செத்து தொலை.
எனக்கு கோபம் வந்துச்சு நச்சுன்னு அடிச்சிருவேன்.
அவங்களுக்கு பசிக்காத போதே அண்ணன் 10 பேரை போடுவாராம். இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டுருக்காங்க. கன்ஃபார்மா மர்டர் தான். நீ வேணா பாரு அண்ணா, நீ நல்லா சாப்பிட அண்ணா. வேற ஏதாவது ஒண்ணு உனக்கு சொல்லட்டுமா? அண்ணா சாப்பிடுனே. ஏய் மச்சான், நீ என்ன பாக்குறத பார்த்தா என்ன என்ன கேவலமா நினைக்கிற மாதிரி இருக்கு. அவரை பார்த்தா நம்பிக்கை இல்லையா? பாரு அண்ணா, அந்த ராயபுரம் சேகர ராயபுரம் எலெக்ஷன்ல போட்டது நீ தானே?
ஏய், அவர் தானே போட்டிருப்பாரு, அதான் ஞாபகம் வச்சுக்கோடா. ஏன்டா சாப்பிடுற நேரத்துல தொல்லை பண்றீங்க?
தம்பி, நான் கானால பாடிட்டேன் எத்தனே வகை மீன், அடாவிடியா போட மாட்டேன் நாங்கெல்லாம் சீனு.
ஓகேண்ணே. டேய், இப்போ நம்மளால அண்ணா அந்த புளியந்தோப்புல புண்ணிய கொட்டிய போட்டது நீ தானே?
யார் அவன் சாப்பிடுற நேரத்துல சாமான் தொலைக்க நிக்கிறான்?
அண்ணா சார் சார் உட்காருங்க சார். அண்ணா சார்,
நம்ம தட்டு போடல.
ஏய், சிக்கன் சாப்பிடுற விஷயத்துல சிக்கனை பாத்தீங்க காண்டம் ஆயிடுவீங்க.
இல்ல இல்ல
ஏய் டான், அது காண்டம் இல்ல, கண்டம்.
ஏய் முண்டா.
ஏய், பேசுறதுக்கு தேவை மேட, வெளியில ஓடுது ஓட, நான் அடிச்சா உடையும் தாட, கொண்டு வாடா ரெண்டு காட.
உட்கார்றா பீட.
உட்கார்றா பீட.
டேய், இது என்ன சாப்பிடுற டைமாடா? மர்டர் பண்ற டைம்டா.
Ready master.
தம்பி இங்க வா. தம்பி, காதல்ன்றது ஒரு சிகரெட் டப்பா மாதிரி. அத நீ வீட்ல புச்சினா சண்டை வரும். அதே நீ விடாம புச்சினா அந்த டப்பாலவும் தொண்டை வரும். Because love is injurious to health.
நல்லா இல்லையா?
டேய் தம்பி, உன் லவ்ல என்னதான் பிரச்சனை?
சொல்றா சொல்றா.
வரலண்ணே, வரல.
பிரச்சனை வரலையா? இல்ல நீ எங்க கூட வரலையா?
வராதான் என் பிரச்சனையே.
டேய், வரல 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 அப்படி என்ன வரல?
சொல்லி தொலைடா.